வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா நீர் பூசணியை பற்றி பார்ப்போம். பாருங்கள், நீர் பூசணின்னு சொல்லுவாங்க, சாம்பல் பூசணின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காய்ச்சிருக்கு. இதை திருஷ்டிக்காயாக உபயோகப்படுத்துவாங்க. கெட்ட சக்திகளெல்லாம் நீக்கும் வீட்டு முன்னாடி கட்டினா. இது இந்த வெண்பூசணி வந்து குளிர்ச்சியானது. இதில் அல்வா கூட கல்யாண வீட்டுகளில் கிண்டுவாங்க, சூப்பராக இருக்கும். இதில் நிறையா சத்துக்கள் உள்ளது. இதை இந்த நீர் பூசணியை தினம் கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வந்தோம்னா ஒரு மாதத்துலேயே பலன் தெரியும். நல்லா வெயிட் குறையும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது அருமையான ஒரு காய். இதை ஜூஸாக அப்பப்போ எடுத்து குடிக்கலாம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. பாருங்கள், இது விதையை போட்டாவே வந்துடும். இது ஒரு கொடிக்காய். இப்படி எங்கள் வீட்டில் அழகாக காய்ச்சிருக்கு. இது நல்லா ஒரு பெரிய காயாக காய்க்கும். அதை நல்லா கூட்டு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாரில் போடலாம், இப்படி அல்வாவும் கிண்டலாம். இப்படி இந்த காயை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதுதான் கொடி, இந்த நீர்ப்பூசணி கொடி. இப்படி ஒரு ரெண்டு கொடியை நட்டோம்னா இந்த நமக்கு தேவையான ஒரு காயை கொடுக்கும். இது அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். Happy gardening.